என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 டே அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும் போது தலைவிதி தலைவிதின்னு கேட்குது அப்படி கட்டாத ஏன் அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்கை தளபதி தலைபதி என்னடா சராயி எதுக்கடா வந்திய டிவி கே டிவி கே கிளம்பி வந்திருக்கிய சரிப்பா அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்கமா அப்ப பத்திரமா மரத்தில் ஏறி இருப்பா போப்பா போய் கிளை ஏறி குச்சி போ அணிலே அணிலே ஓரமாக போய் விளையாட அணிலே ஒரு கோருக்க வராது அணில ஒரு மானை ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்க மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது அதனால சரி என்ன பண்றது என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு

நான் பிரபாகர மகளை ஏன் நான் எனக்கு தூக்கம் வரல அப்போ ஒரு முடிவு நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது என்ன கேட்கிறான் அண்ணே என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன் விவர படத்தில் வச்சுக்கிட்டே இருக்கீங்கனு தூக்கம் வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது சுவனையும் தூங்க விடக்கூடாது போட்டேன் அவனை என்னை அங்கு போய் நின்று இருக்காப்புல இங்கு போய் போயின்ருக்காப்புல இப்போ பாரு என்னென்ன சேட்டை பண்ணுறேன்னு பாரு அவன் தப்பிக்க முடியாது தம்பி இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு எந்த பரா வேலை கொடுப்பேன் பரா டெய் பள்ளிக்கூடம் எப்படி எந்த பரா எப்படி நடத்த பாரு எப்படி இருக்கா ஆமாடா டேய் அன்னை சொல்லி நல்லா இருக்கடா நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா தம்பி நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலிட்டு வழியுது இதுக்கே கை துண்ட தம்பி ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படம் சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படம் வழி நடத்தினு வழங்காது புரியா ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினான் கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆலோசகர் அட்வைசருக்கு ஒண்ணு கிடையாது ஒரே தான் ஒரே தான் இந்த சோரட்டியா நான் தான் வடிவமைக்கிறது இந்த கோனேரி ஏ எல்லாம் நான்தான் அதனால நீ தப்பிக்க முடியாது தப்பிக்க முடியாது இங்க பாரு இது பிரபாகரன் வந்த இருந்து வந்த தோட்டாங்க எப்படி வெடிக்கும் எங்க வெடிக்கும் எந்த விதத்துல வெடிக்கும் எதுக்காக வெடிக்கும் எவனுக்குன்னு தெரியும் எனக்கே தெரியாது ஏய் அரிக்கும்டா போயிட்டே டேய் டேய் வேலை இடுறா வேலை இடுறா தூக்குடா தூக்குடாங்க ஏய் இந்த இந்த பெரியாருங்க ஒருத்தர் அவர் அவரா அடுறா அடுறா அடடா கூட எப்படி அடிக்கிறது ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தரைக்கும் பாரதிங்க அவன வச்சு அடுறா அடுறா டேய் இந்த மாடு மாடை தொடுறா மாடை தொடுறா ஆடு மாட்டை தொடுறா தொடுறேன்னு பாடுறா இப்ப பாடுறா சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுற இருபத்தி மூணு கூட்டம் போடுறா செத்தானி பயம் வந்துடும் என்ன பண்ணுவேரக்கு எங்கிருக்கோ அங்க வீட்டில் பூச்சி வர்ற மாதிரியே சீமா எங்கடா இருக்கான் அடி பீகாரியம் அடிச்சவன ஐயோ சீமான கூப்பிடு பீடு ஐயோ சீமான கூப்பிடு நிலத்தை ஐயோ சீமானம் கூப்பிடுது ஓட்ட அவனுக்கு போட்டுறது என்னைய ரோட்ல போட்டு மனு கொடுக்க நானு கண்ணீர் துடைக்க நானு தோலை சாஞ்சு அழுகிறதுக்கு நானு ஓட்டு மட்டும் அவனுக்கு இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான் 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 அதனால விடுறதா இல்லை நீ பாரு நீயே பாரு என்னடா தாலி எதை எதோ செய்யறாப்ல அவன் மாடோட பேசிட்டு இருக்கான் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பேசுறான் யாரா இந்த ஆளு அப்படின்னு தம்பி நான் ஒரு ஓரத்தில் மதுரையில் நினைக்காத தம்பி நேற்று சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசுறதை பாரு தம்பி தற்சார்பு பொருளாதாரம் கால்நடை விவசாயி விவசாயி கைவிடப்படாது இதெல்லாம் யாரு நம்ம நம்ம ஸ்கிரிப்ட் தான் தான் தம்பி அங்க எ அங்க அடுத்து மனு கொடுக்கறான் ஒன்னு ஒன்னா வாரேன் எனடா டேய் ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பிரபாக நே திரும்ப திரும்ப சொல்றேன் அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன் ஒரு ஓட்டை போடு நாட்டை கொடு அங்க எவனால் வந்தான் சொல்லு இந்திய கடலுக்குள்ள இதுவரை எண்ணூத்தி நாற்பது மீனவனை சுட்டு ஒவ்வொரு வாரத்துக்கும் பத்து பேர் அஞ்சு பேர் இருபது பேர் கைது பண்ணி கண்ணியில் போடுறான்டா ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழில மண்ணில் நின்னான்டா ஒரு மீனவனையாவது சிங்களம் தொட்டானாடா இந்த இனத்தின் குலதெய்வம்டா காவல் தெய்வம் பிரபாகரன் அவன் பிள்ளைகளடா நம்ம பாரு இல்லைன்னா இந்த செஞ்சி கோட்டை நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி அது அண்ணாமலை அண்ணாமலை அருணாச்சலம் அண்ணாமலை கிடையாது அருணாச்சலம் அப்புறம் சலம்

அவனை நம்ம தமிழனா ஏர்க்கல இல்ல நம்மால தெலுங்கா மாதிரி போய்லாம் அதுக்குள்ள தப்பிச்சுக்கடா வரே வீகாரத்தை அடி வாங்குச்சறதுக்கு முன்னாடி அண்ணன் முதلمச்சராக்கிடு. அண்ணே சின்ன இல்லேனோதிகா ஈழத்துல நடந்தது இங்க நடந்துறோம். டே அவர்காவது துப்பாக்கி எடுக்கிற வரே துணி விருஞ்சே இங்க அண்ணன் துப்பாக்கி என்ன உள்ள ஏத்திப் போるான். அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெள்ள விட்டு டே நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா கோனேரி கோன் நம்ம பாட்டை மேலே ஆணையிட்டு சொல்றேன்டா நம்மத மூதாதியல் மேல ஆணையிட்டு நம்ப மாட்டேன்டா அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவேன் ரெண்டே மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான் ஆ கதை முடிஞ்சிடும் ஏன் நீ ஒருத்தன் தமிழ் வெலுக தமிழ் வெல்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் எவென்னு உனக்கு தெரியும் வலைவெளியில் தமிழ் வெலுகா அவன் ஹிந்திக்காரன் அது சீமான் தமிழ் வெல்கன்னு உன்னே எம்பெயர் ஞாபகத்துக்கு அவன்கே தற்சாலிகோரானார் இதை கவனத்தில் வச்சுக்க அது நாள அது நாள நம்மளுடைய மொழியை மீட்டு நம்முடைய வரலாற்று அடையாளங்களை காத்து தமிழ் பேரினத்தை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி நம்முடைய தேசிய இனத்திற்கான அரசியலை நிறுவது உன்னுடைய வரலாறு என்பது என் உடன் பிறந்தாரே திராவிட வரலாறு அல்ல ஏவேராவில் தொடக்கம் அல்ல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது முன்னது பெருமைக்குரியது அதனுடைய தொடர்ச்சி நீட்சி திராவிடம் அல்ல திராவிடம் அல்ல உன்னிடத்தில் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் என் உடன் பிறந்தானே ஐயா ஈவேரா அவர்தான் உன்னை படிக்க வைத்தார் அவரால் தான் நான் ஐஏ ஐபேஸ் ஆனேன் அவரால் தான் நான் நீதிபதி ஆனேன் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள் இல்லை இல்லை எங்கள் தாத்தன் தான் எங்களை படிக்க வைத்தான் அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் அறிவு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அதில் தான் நாங்கள் படித்தோம் அவன் ஊட்டி அறிவு பாலில் தான் நாங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனோம் வழக்கறிஞரானோம் நீதிபதிகளானோம் அமைச்சர்களானோம் அறிஞர்களானோம் என்று எண்ணுபவன் அவன் என்னோட நில் எனக்கு வாக்கு தந்து வலிமைதான் நல்லா நல்லா புரியுதா நம்முடைய வீர பெரும்பாட்டில் மான மறவர்கள் திம்பு பிரகடனத்திலே எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவன் என்னோட நில் என்றான் மான மரவன் மருதிருவர்கள் அதையே அவன் பேரன் பிரகடனம் செய்கிறேன் எவனுக்கு மானத்தமிழன் ரத்தம் ஓடுகிறதோ மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த மகன் மகள் எவளோ அவன் இந்த மகனோடு நில் உன் மண்ணை மீட்க உன் மொழி இனத்தை காக்க உன் நிலத்தின் வளத்தை காக்க வருங்கால தலைமுறை பாதுகாப்பாக வாழ இந்த பிள்ளையை அனுமதி ஆள இதை தவிர வழிகிறேன் வழி கிடையாது உனக்கு உன்னைய விட்டால் எனக்கு நாதி இல்லை என்னைய விட்டாலும் உனக்கு நாதி இல்லை வயல்ல அடிச்ச மொளக்குச்சி உன் மகன் இங்கேதான் இருப்பேன் இந்த மாடு என்ன செய்யும் நல்லா நாலு வரப்பு நல்லா மேஞ்சிட்டு மொளக்குச்சி எங்க இருக்கும் அங்க வந்து படுக்கணும் இப்ப நீ ஏடிமிக்கிக்கு போட்ட இடியமிக்கிக்கு போட்ட ஐயா ஸ்டாலின் ஆட்சியில வாழ்ந்து நீ நல்லா நல்லா எப்படி வாழ்ந்துட்டே தெரிஞ்சிருச்சு எடப்பாடி ஆட்சியில வாழ்ந்துட்ட புதுசா ஒன்னு ஆளப்போறது இல்ல ஒரே ஒரு முறை உன் மகனோட ஆட்சியில வாழ் தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் கொண்ட கனவின் ஆட்சி தமிழ் பேரின முன்னோர்கள் கொண்ட ஆரம் சார்ந்த ஆட்சி முறையிலே ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை வாழ்ந்தவர் ஒரு முறை வாழ்ந்தவர் அதுக்கு நீ என்ன செய்யணும் ஒரே ஒரு ஓட்டு எங்க எங்கடா நம்மால அந்த கலப்பையோட அவனுக்கு போட்டு போய் வீட்டுல படுத்துரு நாட்டை என்ற கொடுத்துரு நிம்மதியா இருந்தா அதே தான் நான் சொல்றேன் அண்ணன் இருக்க அண்ணன் இருக்க உனக்கு நீ நடந்து போ விழுகிற நிழல் இல்ல என்னது நான் பின்தொடர்ந்து வருவேன் என்னை எங்க பூசாரி சொன்னாரு எங்க அப்பத்தா காலியை போய் வணங்கிட்டு சினிமாவுக்கு போறான் குலதெய்வத்தை கும்பிட்டு போனேன் இங்க போனேன் எங்க பூசாரி அங்க ஓம் சுகாம்பரம்லாம் கிடையாது எங்காலும் பேசிடுவா அதான் யார் வந்திருக்கா பாருன்ற நம்ம பெரிய மாட்ட சொல்ல முடியாது வந்திருக்கா பாத்தியா உன் பேரன் சினிமாவுக்கு போறானா சீமைக்கு சென்னை கிடையாது சீமை சீமைக்கு போறானா இந்த பாரு காத்து கருப்பு அண்டை விடாம பிள்ளை கண்ணுக்கிளே வச்சு பாத்துக்கும் கும்பிடு கடை இந்த திருநீரு பூசிக்க பூசிக்கல போடா எனக்கு ஏதாவது போட்டு போடா போயிட்டு இவன் தான் அப்படி கிளம்பி வந்தவன் இப்ப காளியோட பேரனை பாத்தியா என்ன ஆட்டம் ஆடுறான் பாத்தியா அவன் வெறு காலி இல்ல வீரமாகாளியினுடைய பேரன் என்ன செய்வன்னு எனக்கே தெரியாது பாத்துக்க என்னை சமாளிக்க முடியாதா அவ்வளவு சொல்லுவேன் என்னை உண்மையில சமாளிக்க முடியாது அறிவுப்பூர்வமான ஆக சிறந்த அரசியல் கோட்பாடுகளை உணர்வு பூர்வமாக என் இன மக்கள்கிட்ட கடத்துவேன் இந்த மகன் சொல்வதுதான் சரி என்று அவனுக்கு படும் படும் இவன் ஏமாத்த நினைப்பான் நான் மாத்த நினைக்கிறேன் இவன் பதவிக்கு நிற்பான் நான் என் மக்களின் உதவிக்கு நிற்கிறேன் இவன் என் மக்களை வச்சு பிழைக்க வரா நான் என் மக்களுக்காக உழைக்க படையை திரட்டி வாரேன் இவன் பணத்துக்கு வாரான் நான் பிறந்த பெருமை மிக்க தாமலர் என்கிற இனத்திற்கும் அதன் மானத்துக்கும் வாரேன் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு உடன் பிறந்தானே அவன் எப்படியாவது எங்களை ஆள வேண்டும் என்று வாரான் நாங்கள் எப்படியாவது எல்லோரையும் போல பெருமையோடு வாழ வேண்டும் என்று வாரம் ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு